கோவையில் கொரோனா பரவல் சதவீதம் குறைந்துள்ளது, அமைச்சர் எஸ் பி வேலுமணி தகவல். அது பற்றிய செய்தி. கோவையில் கொரோனா வைரஸ் தொற்று பரவல் ஏழு சதவீதமாக குறைந்துள்ளதாக அமைச்சர் எஸ் பி வேலுமணி தெரிவித்துள்ளார். கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு கொரோனா பரிசோதனை செய்வதற்காக இருபது நடமாடும் பரிசோதனை வாகனங்களை அமைச்சர் எஸ் பி வேலுமணி துவங்கி வைத்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அது பற்றிய சிறப்பு செய்தி தொகுப்பு karurboomi YouTube channel வாயிலாக.
தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி உத்தரவுக்கிணங்க மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அம்மா அரசை வழிநடத்தி அம்மா தந்த திட்டங்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு தேவையான திட்டங்கள் தந்து இன்றைக்கு முதலமைச்சர் ஒரு விவசாய முதலமைச்சராக இருந்து சிறப்பான முறையில் திட்டங்கள் செய்வதால் இன்றைக்கு முதலமைச்சருடைய ராசி தொடர்ந்து போன வருடமும் எல்லா குளங்களும் கோவை மாவட்டத்தில் நிறைந்தது. இந்த முறையும் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் குறிப்பாக நம்முடைய கோவை மாவட்டத்தில் அனைத்து டேம் குளங்கள் எல்லாம் நிறைந்து இன்றைக்கு விவசாயிகளுடைய விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு அதிகமான அந்த தண்ணீரை தேக்க குடிமராமத்து போன்ற திட்டங்கள் தந்த மாண்பு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுக்கு கோவை மாவட்ட மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்து, மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் உத்தரவின்படி கொரோனா வைரஸ் தொற்று தடுப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கை கோவை மாவட்டத்தில் சிறப்பான முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்தியாவிலே தமிழகத்தில் தான் கொரோனா வைரஸ் தொற்று பரிசோதனை அதிக அளவில் மேற்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக கோவை கோவை மாவட்டத்தில் தினந்தோறும் சுமார் ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்படுகிறது. கொரோனா வைரஸ் தொற்று பணிகள் உடனுக்குடன் மேற்கொள்ளவும், வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டவர்கள் குடும்பங்கள் மற்றும் அவர்கள் தொடர்பில் உள்ளவர்களை விரைவில் கண்டறிந்து மேற் பரிசோதனை மேற்கொள்ள ஏதுவாக இருபது நடமாடும் கொரோனா வைரஸ் பரிசோதனை இன்றைக்கு அந்த வண்டிகள் இப்பொழுது துவக்கி வைக்கப்பட்டது. இந்நடவடிக்கையின் மூலம் கொரோனா வைரஸ் தொற்று பரவுவதை விரைவாக கட்டுப்படுத்த முடியும். இந்த நடமாடும் பரிசோதனை வாகனத்தில் ஆய்வு பரிசோதனை மேற்கொள்பவர், செவிலியர், மருத்துவ பணியாளர் ஆகியோர் பணி மேற்கொள்வார்கள். மேலும் இவ்வாகனத்தில் மருத்துவ உபகரணங்கள் போதிய அளவில் இருப்பு வைக்கப்பட்டுள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இதுவரை பத்தாயிரத்தி எட்நூத்தி பத்து சிறப்பு காய்ச்சல் முகாம்கள் நடத்தப்பட்டு பதினோரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு நபர்களுக்கு மருத்துவ பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிப்பு தடுப்பு நடவடிக்கைகளை கோய கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மாநகர பகுதிகளில் ஐந்து மண்டலமாக ஊரக பகுதிகளை ஊரக பகுதிகளை ஐந்து மண்டலங்களாக பிரித்து இன்றைக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் நிலையில் ஐந்து அலுவலர்கள், துணை ஆட்சியர் ஐந்து அலுவலர்கள் நியமனம் செய்யப்பட்டு கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இதுவரை மூணு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினாறு நபர்களுக்கு கொரோனா வைரஸ் தொற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதில் தற்போது வரை இருபத்தையாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினாலு நபர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களில் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று இருபத்தோராயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு நபர்கள் தற்போது பூர்ண குணமடைந்து வீடு திரும்பியிருக்கிறார்கள். பல்வேறு நோய் கண்டறிந்து பல்வேறு நோய் இருந்தவர்கள் முன்னூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள் இன்றைக்கு சிகிச்சை பலனிலிருந்து துரதிருஷ்டமாக உயிரிழந்துள்ளார்கள். தற்போது மூவாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு நபர்கள் இஎஸ்ஐ மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உள்ளிட்ட அரசு மருத்துவமனைகளில், தனியார் மருத்துவமனைகளிலும் கொரோனா வைரஸ் தொற்றுக்காக சிகிச்சை அளிக்கப்பட்டு இன்றைக்கு அனைத்து மையங்களிலும் உள்ளார்கள். கொரோனா வைரஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைகளுக்கு அழைத்து வருதல், சிகிச்சை பெற்று குணமடைந்த வீடுகள் விடுதல் ஆகிய பணிகளை நூற்றி எட்டு அவசர கால ஊர்திகள் மூலமாக மேற்கொள்ளப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நூற்றி எட்டு அவசர கால ஊர்தி சேவைக்காக உயிர்காக்கும் மருத்துவ கருவிகள் பொருத்தப்பட்ட நூற்றி பதினெட்டு புதிய ஊர்திகள் சேவையை கடந்த முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபது துவக்கி வைத்தார்கள். கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டு எங்களுடைய கோரிக்கையை ஏற்று பன்னெண்டு அவசர கால ஊர்தி சேவைகள் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது அன்று துவக்கி வைக்கப்பட்டது. கோவை மாவட்டம் முழுவதும் ஏற்கனவே நாற்பத்தோரு அவசர கால ஊர்திகள் கொரோனா சிகிச்சைக்காக இயங்கி வரும் நிலையில் மேலும் பன்னெண்டு அவசர கால ஊர்திகள் பயன்பாட்டு கொண்டு வரப்பட்டுள்ளதை சேர்த்து மொத்தம் ஐம்பத்தி மூணு அவசர கால ஊர்திகள் இயக்கப்பட்டு வருகிறது. அதிநவீன நூற்றி எட்டு அவசர அவசர கால ஊர்தியில் ரெண்டு பெரிய ஆக்சிஜன் சிலிண்டர்கள், உயிர்காக்கும் மருத்துவ உபகரணங்கள், உயிர்காக்கும் மருந்துகள், பயிற்சி பெற்ற மருத்துவ பணியாளர்கள் மற்றும் அனைத்து அதிநவீன மருத்துவ வசதிகள் கொண்ட நடமாடும் மருத்துவமனையாக இந்த வாகனங்கள் வசதிகள் உள்ளன. கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு படுக்கை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டது. மேலும் கொடிசி அரங்கத்தில் அமைக்கப்பட்ட சித்தா முறை சிகிச்சை மையத்தில் எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு நபர்கள் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அதில் தற்போது எழுநூற்றி முப்பது நபர்கள் பூர்ண குணமடைந்து வீடு திரும்பியிருக்கிறார்கள். ஐம்பத்தி ரெண்டு நபர்கள் சிகிச்சையில் உள்ளனர். கொரோனாவின் தாக்கம் பற்றி பொதுமக்கள் எந்தவித அச்சமின்றி அரசு வழிகாட்டும் நெறிமுறைகளை பின்பற்றி அனைத்து நிலைகளும் விழிப்புணர்வு இருத்தல் வேண்டும். முதலமைச்சர் வலியுறுத்தப்படி, எடப்பாடி வலியுறுத்தப்படி நாம் இருத்தல் வேண்டும். முகக்கவசம் அணிதல், கைகளை அடிக்கடி சோப் போட்டு கழுவுதல், சமூக இடைவெளியை பின்பற்றுதல் போன்ற செயல்களின் மூலம் கொரோனா வைரஸ் தொற்றிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளலாம். தயவுசெய்து முகக்கவசம் முகக்கவசம் நீங்களும் போட்டுக்குங்க. எதிர்த்து வர்றவங்க நீங்கள் பேச யார்கிட்ட பேசினாலும் அவங்க முகக்கவசம் இல்லைன்னா அவங்கள்ட்ட பேசாதீங்க. இது வந்து இது இருந்ததுன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு வயசுக்கு மேலே நமக்கு எந்த பிரச்சனையும் வராது.
முகக்கவசம் கண்டிப்பாக அணிய வேண்டும். அதே போல் எங்கே போயிட்டு வந்தாலும் கைகளை சுத்தமாக கழுவிடுங்க. அதே போல் சமூக இடைவெளி பின்பற்றுங்க. அதே போல் கோவை மாவட்டத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் டெஸ்ட் எடுக்கும்போதே நமக்கு ஐநூறுக்கு மேலே வந்தது. இன்றைக்கி ஏழாயிரம் எட்டாயிரம் டெஸ்ட்டுக்கு மேலே போயிட்டோம். அப்போ இன்றைக்கி ஐநூறு பர்சன்டேஜ் வந்து பத்து பத்து பர்சன்ட்லேருந்து பத்து பதினோரு பர்சன்ட் இருந்தது. இப்போ வந்து ஏழு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இன்னும் குறைக்கிறதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, தொடர்ந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. கோவை மாவட்டத்தில் இன்றைக்கு எத்தனையோ அரசுகள் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்று அம்மா அரசு வந்த பின்னால், நான் அமைச்சராக வந்த பின்னால் இன்றைக்கு ஐம்பது ஆண்டு காலத்தில் இல்லாத வளர்ச்சி கொடுத்துருக்குறோம். பாலங்கள், சாலைகள், அதே போல் கூட்டு குடிநீர் திட்டம், ஸ்மார்ட் சிட்டி என்று பல்வேறு திட்டங்களை கொடுத்துருக்குறோம். இந்த கொரோனா வைரஸ் தொற்றும் கட்டுப்பாட்டிலேயே வச்சுருந்தோம். இந்த வெளிநாட்டில் வெளிமாநிலம் வந்தவங்கனால இன்னைக்கு கொஞ்சம் பரவிருச்சு. இதையும் கட்டுக்குள் கொண்டு வரணும். அதாவது தயவு செஞ்சு